இந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டது பற்றி 2-3 தினங்களுக்கு முன்பாகவே பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் எல்லாத்துலேயும் வந்துருச்சு. ஆனா ஒரு அடிமை கட்சி இருக்கு. அந்த அடிமை கட்சி, அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கார். சரி, நம்ம மாநிலத்துக்கு வரக்கூடிய திட்டம் வரலையே, ஏதாவது ஒரு குரல் கொடுப்போமே, எதனால் இந்த திட்டத்தை நிராகரிக்கின்றீர்கள், இந்த திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று குரல் கொடுப்போமே என்ற எண்ணம் கூட அவர்களுக்கு இல்லை. காரணம், அவர்கள் கூட்டணி வைத்திருக்கிறது மக்களுக்காக அல்ல, தங்களுடைய சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக. அடித்த கொள்ளையை, சேர்த்து வைத்த சொத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக bjp யோடு கூட்டணி வைத்துக் கொண்டு tamilnadu மக்களை அடமானம் வைத்திருக்கின்றார்கள். நீட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்தினால் அதிலே மாறுபட்ட கருத்தை அதிமுக முன்னெடுக்கின்றன. ஆக ஒரு அரசு செய்ய வேண்டிய அத்துணை பணிகளையும் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் ஒரு கருத்தை நான் சொல்கின்றேன். வாக்களித்த மக்களை விட வாக்களிக்காத மக்களாக கோவையில் வெற்றி பெறவில்லை என்றாலும் கூட tamilnadu டில் chennai யை தவிர ஒரு மாவட்டத்துக்கு அதிக முறை சுற்றுப்பயணம் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அதில் முதல் மாவட்டம் கோவை என்பதை பெருமையாக நாம் பெற்றிருக்கின்றோம். அந்த அளவிற்கு கோவை மாவட்ட மக்கள் மீது அன்பும் பாசம் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். வசதிகளாக இருந்தாலும் நிறைவேற்றி தருகின்ற அரசு முத்துவேல் கருணாநிதி stalin அரசு, நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை கோவை மாவட்ட மக்கள் நன்றியோடு நினைத்து பார்க்கின்றார்கள். ஒன்றிய அரசு நேற்று இங்கு வந்த பாரத பிரதமர் modi அவர்கள் பீகாருடைய வாசம் tamilnadu டில் வீசுது போலன்னு சொன்னார். கொஞ்சம் கூட நம்ம ராஜீவ்காந்தி என்ன நிர்வாகிகள்லாம் சொன்ன மாதிரி கொஞ்சம் கூட அவங்களுக்கும் சரி அந்த கட்சிக்கும் சரி சூடு சொரணை எதுவுமே இருக்காது. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோவை, அதிகம் வரி செலுத்துவதில் இந்தியாவில் tamilnadu 2ஆம் இடம், வளர்ந்த மாநிலங்களில் இந்தியாவில் tamilnadu முதலிடம். india ஒரு வளர்ச்சி பெறுகிறது என்று சொன்னால் அதற்கு அடித்தளமே tamilnadu தான். அதை வழிநடத்தக்கூடியவர் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஆக நாம் செலுத்துகின்ற வரியை பெறுகின்ற ஒன்றிய அரசு, நாம் கோவைக்கு செல்கின்றோமே, அங்கு மக்கள் கோரிக்கை வைத்து தேர்தல் நேரத்தில் நாம் செயல்படுத்துவோம் என்று சொன்னோமே, நம்முடைய திட்டத்தை செயல்படுத்துவோம் என்பதை சொல்லி வாக்குகளை கேட்டு அந்த வாக்குகளை பெற்றார்களே, அவர்களுக்கு என்ன செய்ய போகிறோம் என்று கூச்சமே இல்லாமல் இங்கு வந்து எதை இப்பதான் புதுசா இயற்கை வேளாண்மை வளர்ப்பதை போல ஒரு தோற்றத்தை உருவாக்குகின்றார்கள். ஏற்கனவே tamilnadu வேளாண்மை துறையில் இந்தியாவில் முதலிடம் என்ற அளவிற்கு அதை வழிநடத்தக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள், முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி stalin அவர்கள் கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்தி காட்டுவார்கள்.
நீங்கள் chennai க்கு மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு நிதி தரவில்லை என்பதற்காக திட்டத்தை நிறுத்தவில்லை. அந்த திட்டத்தை tamilnadu அரசினுடைய நிதிகளை கொண்டு செயல்படுத்தினார்கள். அந்த திட்டத்தை முழுமையாக நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அந்த வகையில் உங்களுடைய ஒப்புதல் மட்டும் தந்தால் போதும், எங்கள் உரிமைகளை எங்கள் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் காப்பாற்றுவார்கள், நிறைவேற்றுவார்கள், கோவைக்கான திட்டங்களை தருவார்கள். இந்தியாவில் tamilnadu முதலிடம், தமிழ்நாட்டில் கோவை மாவட்டம் வளர்ச்சியில் முதலிடம் என்பதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து திட்டங்களை தந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றார்.